mithuna rasi குரு தசை, குரு வக்ர காலங்களில் குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? நிறைய பேருக்கு வந்து இப்போ குரு வக்ரமாகுது, ஏன்னா குரு வந்து மிதுன ராசிக்கு நன்மை செய்யாது. இந்த நன்மை செய்யாத கிரகம் குரு வக்கரத்துலையாவது நல்லது செய்யுமா? நிறைய பேர் வந்து கடன் பிரச்சனையில் இருப்பீங்க, நிறைய பேர் வந்து திருமண வாழ்க்கை அமையாமல் இருக்கும், திருமணத்தில் நிறைய நெருக்கடிகளை கொடுத்துருக்கும், பொருளாதாரத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருப்பீங்க, வேலை வாய்ப்பு இல்லாமல் இருப்பீங்க. ஏதாவது மாற்றம் வருமா இந்த குரு வக்ர காலங்களில் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்கள், மிருகசிரட நட்சத்திரம் 3 4 பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம், அது இல்லாத புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள். இதில் வந்து மிருகசிரட நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் 20 வயசுக்கு மேலே, அதாவது தசாபுத்தி இருப்புக்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் 2 வருஷம் 3 வருஷம் இருக்கலாம். இருந்தாலும் 18 வருடங்கள் ராகு தசைக்கு பிறகு, இப்போ 20 வயசு வரைக்கும் ராகு தசை முடிவுக்கு வந்துச்சுனாக்கா அதன் பிறகு 16 வருடங்கள், கிட்டத்தட்ட 20 வயசுக்கு மேலே ஒரு 36 37 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும் இந்த மிருகசிரட நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு 18 வருடங்களில் தசாபுத்தி இருப்புக்கள் என்ன இருக்கோ உங்கள் சுய ஜாதகத்தில் 5 வருடங்கள், 4 வருடங்கள், 16 வருடங்கள், இல்லை 13 வருடங்கள், 10 வருடங்கள், எப்படி வேணாலும் இருக்கலாம். 14 வயசு வரைக்கும் ராகு தசை தசாபுத்தி இருப்புக்கள் இருந்துச்சுனாக்கா 14 ப்ளஸ் ஒரு 16னா 30 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு 34 35 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 16 வருடங்கள் தசாபுத்தினாக்கா குழந்தை பருவத்திலேயே அந்த தசாபுத்தி இருப்புகள் போயிடும். அதனால குரு தசை வந்து புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசாக வராது. இப்போ மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குரு தசைங்கிறது எப்படி இருக்கும்? இளம் வயது காலகட்டத்தில் வரக்கூடிய குரு தசை இது எப்படி இருக்கும்? வேலை வாய்ப்பு ரீதியாக எப்படி இருக்கும்? பொருளாதார ரீதியாக எப்படி இருக்கும்? திருமணம் ரீதியாக எப்படி இருக்கும்? இப்போ வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னாக்கா 20 வயசுக்கு மேலே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு தசை, அதில் ஏதோ குரு வக்ரம், 12ஆம் இடத்துல வக்ரம், சுக்கிரனோட வீட்டில் வக்ரம், யோகரோட வீடு தான் இருந்தாலும் வக்ரமாகும்போது நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா நல்ல பலன்களை கொடுக்கும் குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு. ஏன்னா குரு ஏற்கனவே உங்களுக்கு அவயோகர், கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய கிரகம் கோச்சார ரீதியாக வக்ரமாகும்போது நல்ல பலன்களை மாற்றி கொடுக்கும். இப்போ விரயத்தில் இருக்குது அப்படின்னாக்கா இப்போ வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் உண்டு. புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக இருக்குது. திடீர்னு வேலை வாய்ப்பு அமையும். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வேலை கூட உங்களுக்கு கிடைக்கலாம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இதெல்லாம் உண்டு. ஏன்னா 12ஆம் இடத்துல மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறது நல்லது. இன்னும் அது வக்ரமாகிறது இன்னும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தசை நடத்தக்கூடிய கிரகம் கோச்சாரத்தில் வக்ரமாகும்போது சில நல்ல ஒரு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் வேலை ரீதியாக. இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, படிப்புக்காக, மேல் படிப்புக்காக, அதெல்லாம் வந்து இந்த மாற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். உடல்நிலை தொந்தரவுகள் எதனா இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், மருத்துவ செலவு, வீட்டில் யாருக்காவது மருத்துவ செலவு எல்லாமே கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கலாம், அந்த கடன் பிரச்சனை தீரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கடனே வந்து இந்த குரு பகவான் தான் கொடுத்துருக்கும். 12ஆம் இடத்துல வரும்போது நிறைய சுப விரயங்கள் சார்ந்து சுப விசேஷங்கள் தான் சார்ந்து நிறைய கடன்களை வாங்கியிருப்பீங்க. அந்த கடன் வந்து கொடுக்க முடியாமல் இருக்கலையே, அந்த கடன் பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களை தீர்வுக்கு வரும். நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். குருவுடைய தசையில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம் குரு வக்ர காலங்களில். அடுத்து வந்து திருமணம் ரீதியாக இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க. இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களும் திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க. மிருகசீரிட நட்சத்திரமும் சரி, திருவாதிரை நட்சத்திரமும் சரி, திருமணத்துக்காக படிப்பெல்லாம் முடிச்சுட்டு திருமணம் பண்ணோம் அப்படின்ட்டு முயற்சி பண்ணுறீங்கன்னாக்கா திருமண வாய்ப்புக்கெல்லாம் நிறைய தடைகளை கொடுத்துருக்கும் இந்த குரு பகவான். உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோகத்திலேருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கோச்சார ரீதியாக 12ஆம் இடத்துக்கு வரும்போது சுப விரயங்கள் அதிகமாக உண்டு. விரயம் சார்ந்து 12ஆம் இடத்துல இருக்கும்போதே நிறைய பேருக்கு வந்து நல்ல ஒரு பலன்களை கொடுத்துருக்கு இந்த குரு பகவான். அதுலேயும் சுப செலவுகள் தான், வீடு சார்ந்து செலவு, வீட்டுக்கு தேவையான கடன் வாங்குறது, திருமணம் சார்ந்து கடன் வாங்குறது, திருமணம் சார்ந்து எல்லாமே சுப விரயங்களை அதிகமாக கொடுத்துருக்கும். அந்த கடன் பிரச்சனைகளை இந்த காலகட்டங்களை தீர்த்து வைக்கும் இந்த குரு பகவான். திருமணமே அமையல, நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன், அந்த திருமணம் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வக்கரமாக இருந்துச்சுனாக்கா இப்போ திருமண வாய்ப்புகள் உறுதியாக கூடி வரும். இப்போ சுய ஜாதகத்தில் வக்கரமாக இல்லை அப்படின்னாக்கா கொஞ்சம் தடை தாமதங்களை ஏற்படுத்தும். ஏன்னா குருவோடைய தசையில் கொஞ்சம் தடை தாமதங்கள் உண்டு. திருமணம் ஆயிடுச்சு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருப்பீங்க, அது சேர்ந்து வாரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருக்கலாம், அந்த டைவர்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய வந்து நல்ல பலன்கள், திருமணம் சார்ந்து நல்ல பலன்கள். இப்போ தொழில் செய்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இப்போ சின்ன வயசுலேயே வந்து தொழில் பண்ணுறீங்க, இந்த தொழில் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஆர்வம் இருந்திருக்கும். அந்த ஆர்வத்தில் வந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்த தொழிலில் வந்து திடீர்னு வந்து கடன் விழுந்திருக்கும். இப்போ அந்த கடன் அடையக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும் இந்த குரு தசையில். குரு தசையில் என்னென்ன கெடு பலன்கள் இருக்கோ அத்தனையும் உங்களுக்கு நல்ல பலன்களாக நடக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். இப்போ வேலையில் இருக்கிறீங்க, ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்க்கலாம், இடமாற்றங்களுக்காக எதிர்பார்க்கலாம், நல்ல ஒரு சம்பள உயர்வு பார்க்கலாம். ரொம்ப நாளாக வேலை பார்க்குறீங்க, சம்பள உயர்வு கிடைக்கல, அந்த சம்பள உயர்வு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு இந்த காலகட்டங்களில். குடும்பத்தில் ஒரு நல்ல அந்யோன்யம் பிறக்கும். நண்பர்கள் வழியில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். என்ன ஒன்று, ஒரே ஒரு நெகட்டிவான விஷயம் என்னன்னாக்கா, பார்ட்னர்ஷிப் பண்ணுறீங்க இல்லையா தொழில் சார்ந்து, அது வந்து அது மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கடன் வாங்காதீங்க. உங்களுக்கு அஷ்டம சனிலேருந்து விடுதலையாக வெளியே வந்திருக்கீங்க. இப்போ வந்து 9ஆம் இடத்துல சனி வக்கரமாக இருக்குது. ராசிக்கு பாகிஸ்தானாதிபதி பாகிஸ்தானத்தில் வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால பெருசாக கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. இருக்கிற வேலை உங்களுக்கு சிறப்பாக போகும் குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு வக்கர காலங்களில். இருந்தாலும் பெருசாக தொழில் மாத்திரம் அப்படின்ட்டு கடன் வாங்குறதோ இல்லை வந்து யாருக்காவது கடன் கொடுத்து உதவுறதோ இந்த நேரங்களில் வேண்டாம். இரண்டு ராஜ கிரகங்கள் வக்கரமாக இருக்கும்போது மனநிலை பாதிக்கப்படும். ஒரு சில பேருக்கு வந்து மன அழுத்தத்தை கொடுத்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கலாம். இது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். அது மட்டும் இல்லாமல் சுய தொழில் பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய வந்து எனக்கு சுய தொழிலில் பாதிப்பு இருக்குது, இந்த குரு வக்கர காலங்கள்லையாவது கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்குமான்னா ஏன்னா தசைங்கிறது குரு தசை. உங்கள் யோக தசையாக இருந்தால் யோகத்தை செய்யும், வேற லக்னமாக இருந்து இந்த லக்னத்துக்கு யோகம் செய்யாது இந்த குரு பகவான். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு உங்களுடைய சுயத்தொழில் பாதிப்பு எதுவாக இருந்தாலும் சரி, அது பரிகார வழிபாடு முறைகளை மேற்கொள்ளுங்க. நன்றி.